ஒரு சிங்கம் இருந்துச்சாம். அதுக்கப்புறம் அதோட மனைவி இருந்துச்சாம். ரெண்டு குட்டி சிங்கங்கள் இருந்துச்சாம். அது ஒரு பெரிய குகையில் இருந்துச்சாம். ஒரு நாள் அந்த சிங்கமும் அதோட மனைவியும் ரொம்ப ஆழ்ந்த யோசனையில் அடர்ந்த காட்டுக்குள்ளே போயிட்டாங்களாம்.
ஆ என்ன ஈக்குவல் போடுறேன். என்ன எத்தனை சைஸோ அதே அளவுக்கு தான் சவுண்டு. இப்போ ரெண்டு ஒரே ஈக்குவலாக இருக்கும். அதே சைஸில் தான் இருக்கும். ஒரு நம்பர் பெருசு, ஒரு நம்பர் சின்னது, ஒரு நம்பர் பெருசு.
அப்போது அவங்க திரும்பி வரும்போது அதோட குட்டி சிங்கங்கள் ஒரு யானையோட சண்டை போட்டுட்டு இருந்துச்சாம்.
உனக்கு ஒரு கை கால் பெருசு இருக்கணும்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். இது
அவங்களும் வந்து சண்டை போட்டாங்களாம்.
அப்புறம் நான் டீட்டெயில்ஸ் சொல்லித்தரேன்.
அந்த யானை போன உடனேயும், எதுக்கு நீங்கள் அந்த யானையோட சண்டை போட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, அது சொன்ன அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்களாம், இந்த குட்டி ஓநாயை காப்பாத்துறதுக்காக.
என்னென்ன அப்புறம் என்னென்ன தான் அபாகஸில் போட என்ன எத்தனைன்னு தெரியுமா? நான் வாங்கி வச்சுக்கிறேன். எல்லா அபாகஸையும் முடிச்சுக்கிறேன். கடைசியாக இந்த இதை என்னென்ன இருக்குன்னா
ஓகே, நம்ம இதை வந்து இதோட வீட்டுக்கே போய் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி.
சொல்லவே இல்லை. உனக்கு இருக்கு.